உடல் சார்ந்த இடம் என்று சொல்லக்கூடிய அந்த சளி தொந்தரவு, தலைவலி, இந்த மாதிரி விஷயங்கள் வரும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது சுவாமி. உங்கள் வருமானம் கண்டிப்பாக உண்டு, வேலை வாய்ப்பு உண்டு, உறுதியாக இருக்கும். வேலைக்காக தேர்ந்திருந்தால் கண்டிப்பாக உண்டு சுவாமி. இந்த 6ஆம் இடம் என்று சொன்னாலே அது ருணரோக சத்துஸ்தானம் என்று தான் சொல்லும். அங்கே உழைப்பும் தருகின்ற இடமாக வச்சுருக்கான், வேலையை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பாகவும் வச்சுருக்கான். அந்த இடத்த நேரடியாக 4 கிரகங்களும் பார்க்குது. அங்கே குரு பகவானும் வீட்டிருக்காரு. இடம் பெற்று அவரும் பார்க்கறதால சரி சமத்தை ஏற்படுத்தும், உழைப்பை தரும், வேலை வாய்ப்பை தரும், வருமானத்தை தரும். அதாவது சுயநலத்திலிருந்து நாம் பொதுநலத்துக்கு மாறுவோம், அரசியலில் ஈடுபடுவோம். குடும்ப ஒற்றுமைக்காக பாடுபடாமல் இருந்தவங்களாம் இப்போ குடும்ப ஒற்றுமைக்காக பாடுபடுவோம். மகர ராசிக்காரங்க தனித்து விடப்பட்டிருந்தாங்க. இந்த ஒன் மேன் ஆர்மியாக செயல்பட்டவங்க இனிமேல் குடும்பத்தோடு செயல்பட்டு பெரிய லெவலில் வரத்துக்கான அமைப்புகளும் பேரும் புகழும் கிடைக்கும் ஐயா. ஐயா அந்த 12 தான் உயர்ந்த பேர் புகழ் என்று சொல்கிறாங்க. அங்கே சூரிய பகவான் வந்தாலும் அந்த அமைப்புகள் கிடைக்கும். உயர்ந்த நோக்கத்தை செயல்படுத்துவீங்க. மலை சார்ந்த இடத்துக்கு, மலை சார்ந்த இடம் என்று சொல்லக்கூடிய ஆலயங்கள் இருக்குது, மலை சார்ந்த இடத்துக்கு செல்வது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படக்கூடிய காலம். அதாவது எப்படி சொன்னால் 12னாவே மலை உயர்ந்த இடம். அந்த 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு செல்வது, அங்கே இறைவனை வழிபடுவது, முருகப்பெருமானை வழிபடுறது, இந்த மாதிரி இடத்துக்கு செல்லக்கூடிய காலம், திருவண்ணாமலை வழிபடுறது, இந்த மாதிரி விஷயங்களில் நம்மளுக்கு அழகு கொடுத்தோம். அதே போல் வீட்டில் வாகனங்களோ அல்லது பழுதுகளோ பசுக்களோ எதனா இருந்தால் சின்ன சின்ன துன்பங்கள் வரும். அதெல்லாம் கொஞ்சம் அக்கறையோடு எடுத்துங்க ஐயா. வண்டி வாகனத்தில் அக்கறை எடுத்துங்க, பசு இருந்தால் பசுக்கு மேலே அக்கறை எடுத்துங்க. இந்த மாதிரி விஷயங்களில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். பிள்ளைகள் திருமணம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை பெறும். செலவீனங்களாக இருந்தால் கூட இந்த நேரத்தில் நல்ல செலவீனங்களாக மாற்றி தரப்போகுது. நம்ம ராசிக்கு 12ஆம் இடத்துல வரார். ஏற்கனவே செவ்வாய் பகவான் வந்துட்டார். விரயம் சார்ந்த விஷயங்கள், கோர்ட்டு கேஸு போகிறது, அதில் ஜட்ஜ்மெண்ட்டு பார்க்குறது, அதுக்காக அலைஞ்சு சிலந்து போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தேர்ந்தெடுக்கிறது. விரைவு, அதாவது எப்படி சொல்கிறேன்னா குடும்ப ஒற்றுமைக்காக நாம் பாடுபடுறது. 12 என்று சொன்னாலே குடும்ப ஒற்றுமை தான். 2ஆம் இடம் என்பதும் 12ஆம் இடமும் ரெண்டும் சேர்ந்து ஒரே கால்குலேஷன் தான் வரும். இல்லறத்திலே 2 இடமும் சுத்தமாக இருந்தால் தான் நாம் குடும்பத்தை நடத்த முடியும். 2 12 ஒரு கோல்கை, அதாவது 1 2 2 ஒரே ஒரு 1 தான் அங்கே மாற்றி போட்டிருக்கோம். அதனால் ஒரு எண் அடிஷ்னலாக வர்ற இடம் தான் அந்த 12. அதாவது அடுத்த ஜீவராசி உற்பத்தி செய்கின்ற இடம், அந்த அயன சயன போகம் என்று சொல்கிறோம் இல்லை. மகர ராசிக்கு இந்த நேரம் நம்மளுக்கு செல்வங்களும் அந்த குழந்தை சார்ந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய இடம். 2 + 1 3 மூணாவது இடம் உருவாகக்கூடிய இடமும் அந்த அயன சயன போகம் 12ஆம் இடம் தான். அதுதான் நம்ம காலபுருஷ தத்துவத்துக்கு 9ஆம் இடமாக கொடுத்துருக்கான். அப்போ பாக்கியம் தருகின்ற இடமாகவும் மாறுது. 12 என்பது செலவீனங்கள் எல்லாமே விரயம் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் மறைக்கப்பட்டதும் உண்மை. பத்திரம் சார்ந்த விஷயங்களும் சரி 12ஆம் இடத்துல தான் இருக்குது. நாம் சம்பாதித்த தொகையை மறைக்கக்கூடிய இடமும் 12ஆம் இடமா தாங்க.
அப்போது வட்டி விகிதங்கள் எல்லாம் 12, வட்டி சார்ந்த விஷயங்களும் 12, மறைக்கப்பட்டது அனைத்தும் 12ஆம் இடத்துல இருக்குது. அந்த மறைவு சார்ந்த விஷயங்கள் இப்பொழுது கூடி வரக்கூடிய அமைப்பு. ஐயா நான் ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு வருமானம் இல்லை, செலவினங்கள் மட்டுமே அதிகரிச்சிட்ருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அதுக்கு என்னென்ன கையெழுத்துக்கள் ஆகாமல் இருந்ததோ அதெல்லாம் கிடைக்கும். எனக்கு ரியல் எஸ்டேட் பண்ண போகிற அந்த இடம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு இருக்கும். இல்லை நான் இடம் வாங்கி போட போகிறேன், வீடு கட்ட போகிறேன், ஆரம்பிக்கலான்ங்கிறேன், அந்த விஷயங்கள் எனக்கு கணக்கெடுக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி நற்காலயங்கள் எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், நிலுவையில் நின்று போயிருந்த வேலைகள், அந்த வேலைக்கான பத்திரம் அங்கே கையெழுத்து போடாமல் போனது, இந்த மாதிரி விஷயங்கள் எது எது நின்று போனதோ அதெல்லாம் இந்த முறை இருக்கும். ஆனால் அதுக்கேற்றால் போல் செலவீனங்களும் அதிகரித்து கொண்டிருக்கும். இந்த நேரத்தில் செலவீனங்களும் கொடுத்து கொண்டிருக்கும், வெளியூர் பயணங்களும் அதிகரிக்கக்கூடும். வெளிநாடு பயணம் இதுக்காக காத்துட்ருக்கையா, வெளிநாடு பயணத்துக்காக தான் காத்துட்ருக்கேன், எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிட்டும். ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் பொறுங்க. அந்த புதன் இடம்பெயர்ந்து விட்டால் உங்கள் வாழ்க்கை தரம் உயர ஆரம்பிக்கும். இந்த கம்யூனிகேஷன் தான் முக்கியம். ஒரு மனிதனுக்கு சொல் சார்ந்த விஷயங்கள், இணைப்பு என்று சொல்லக்கூடிய புதன் தான் ஒரு மனிதனை தோற்றுவிப்பதும் அறிவு சார்ந்த விஷயம். ஏன்னா ஆயர்கலை 64க்கும் அதிபதியாக புதனை வச்சிருக்காங்க. மந்திரம் தந்திரம் எந்திரம் என்று சொல்கிறான் போல எல்லாத்துக்கும் புதன் தான். அறிவை கொண்டு உலகத்தை வெல்லலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அன்பை கொண்டும் வெல்லலாம். அந்த அன்பையும் அறிவாக பயன்படுத்துவதும் அறிவே. அந்த அன்புக்கான அமைப்பு கொடுக்கணும். நம்ம அன்பாக நடக்கிறதும் வேணான்னு சொல்கிறதும் அந்த அறிவு தான் சொல்லணும். அப்போது அந்த புதனுடைய கம்யூனிகேஷன் மார்கழி 10 தேதிக்கு அப்புறம் அந்த 12ஆம் இடத்துக்கு வந்த பிறகு உங்கள் வாழ்க்கை தரம் உயர ஆரம்பிக்கும். நாம் மறந்துவிட்ட விஷயங்கள் என்னென்னா கொஞ்சம் மறதியும் இருக்கும். இந்த நேரத்தில் நிறைய மறதி விஷயங்கள், வெளியில் போயிடுது, வண்டி பழுதாகிறது, இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும். ரெண்டு விஷயங்களும் நடக்கும். இரவு நேர பயணத்தையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த மாதத்தில் இரவு நேர பயணங்களும் கொடுக்கும், இரவு நேர பயணங்கள் அதிகரிக்கும். மார்கழி 10 தேதிக்கு அப்புறம் ஆன்மீக பயணங்களும் அதிகரிக்கும், வேலை வாய்ப்பும் அதிகரிக்கும், உழைப்பும் அதிகரிக்கும், வருமானமும் அதிகரிக்கும். ஐயா வருமானமும் இருக்கும், உழைப்பு இருக்கும், வேலை வாய்ப்பு இருக்கும், எல்லாமே சரி சமமாக கூடுதல் அனுகூலத்தை பெற்று காணப்படும். உயர்ந்த நோக்கத்தோடு நாம் வாழுகின்ற காலம் இருக்கும். இளைய சகோதரன் சகோதரி, பெரிய அதாவது மூத்த சகோதரன் சகோதரி, இவங்க கிட்ட இருந்த கருத்து வேறுபாடு விலக ஆரம்பிக்கும். முதல்ல இந்த மாதிரி விஷயத்துலேருந்து இவங்க விலகி வருவாங்க. மனசில் இருந்த தேவையில்லாத எண்ணங்கள் நிறைவேறும். மனசில் தேவையில்லாத குழப்பம்லாம் இருந்து பாருங்கள், அதெல்லாம் விட்டு விலகு. ஏன்னா குரு பகவான் வக்கரகதி வரத்தால் ஓரளவுக்கு உங்கள் மனத்தாக்கங்கள் குறையும். ரொம்ப நாளாக மிஸ் பண்ணிட்டேங்க நகையை, அந்த மிஸ்ஸை எங்கேயோ தொட்டுன்னு தெரிஞ்சேன், அந்த நகையை எங்கேயோ தொலைச்சிட்டேன். தொலைஞ்சு போன வண்டி கிடைக்கிறது, தொலைஞ்சு போன வண்டி கிடைக்கிறது, தொலைஞ்சு போன நகை கிடைக்கிறது, தொலைஞ்சு போன பணம் கிடைக்கிறது, நிறைய விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான அமைப்பாக இந்த மாதம் கிடைக்கும். என்ன சாமி 12ஆம் இடம் விரயம் அல்லவா? அங்கே 4 கிரகங்களின் கூட்டமைப்பு கண்டிப்பாக உண்டு. அது எந்த இடத்தை பார்க்கும்? 6ஆம் இடத்துல குரு பகவான் பரிவர்த்தனை யோகம் பிரிக்கின்ற நேரத்தில் உங்களுக்கு பார்வை பரிவர்த்தனம் பெற்றாலே எதை எதை இழந்தமோ அங்கே திருப்பியும் பெறத்துக்கான கம்மி. எது எது தடையாக இருந்ததோ அதெல்லாம் திருப்பி ஆப்ரேட் பண்ணுது. வேலை நின்று போச்சு சாமி, வேலை கிடைக்கல, திருப்பி வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்பு. உழைப்பு இது வரைக்கும் இல்லைன்னா உழைப்பு கிடைக்கும். உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்க ஐயா. உடல் சார்ந்த இடம் என்று சொல்லக்கூடிய அந்த சளி தொந்தரவு, தலைவலி இந்த மாதிரி விஷயங்கள் வரும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது சுவாமி. உங்கள் வருமானம் கண்டிப்பாக உண்டு, வேலை வாய்ப்பு உண்டு, உறுதியாக இருக்கும். வேலைக்காக தேர்ந்திருந்தால் கண்டிப்பாக உண்டு சுவாமி. இந்த 6ஆம் இடம் என்று சொன்னாலே அது ருணரோக சத்துஸ்தானம் என்று தான் சொல்லும். அங்கே உழைப்பும் தருகின்ற இடமாக வச்சுருக்காங்க, வேலையை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பாகவும் வச்சுருக்கான். அந்த இடத்த நேரடியாக 4 கிரகங்களும் பார்க்குது. அங்கே குரு பகவானும் வீட்டிருக்காரு. இடம் பெற்று அவரும் பார்க்கறதால சரி சமத்தை ஏற்படுத்தும், உழைப்பை தரும், வேலை வாய்ப்பை தரும், வருமானத்தை தரும். அதாவது சுயநலத்திலிருந்து நாம் பொதுநலத்துக்கு மாறுவோம், அரசியலில் ஈடுபடுவோம். குடும்ப ஒற்றுமைக்காக பாடுபடாமல் இருந்தவங்களாம் இப்போ குடும்ப ஒற்றுமைக்காக பாடுபடுவோம். மகர ராசிக்காரங்க தனித்து விடப்பட்டிருந்தாங்க. இந்த ஒன் மேன் ஆர்மியாக செயல்பட்டவங்க இனிமேல் குடும்பத்தோடு செயல்பட்டு பெரிய லெவலில் வரத்துக்கான அமைப்புகளும் பேரும் புகழும் கிடைக்கும் ஐயா. ஐயா அந்த 12 தான் உயர்ந்த பேர் புகழ் என்று சொல்கிறாங்க. அங்கே சூரிய பகவான் வந்தாலும் அந்த அமைப்புகள் கிடைக்கும். உயர்ந்த நோக்கத்தை செயல்படுத்துவீங்க. மலை சார்ந்த இடத்துக்கு, மலை சார்ந்த இடம் என்று சொல்லக்கூடிய ஆலயங்கள் இருக்குது, மலை சார்ந்த இடத்துக்கு செல்வது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படக்கூடிய காலம். அதாவது எப்படி சொன்னால் 12னாவே மலை உயர்ந்த இடம். அந்த 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு செல்வது, அங்கே இறைவனை வழிபடுவது, முருகப்பெருமானை வழிபடுறது, இந்த மாதிரி இடத்துக்கு செல்லக்கூடிய காலம், திருவண்ணாமலை வழிபடுறது, இந்த மாதிரி விஷயங்களில் நம்மளுக்கு அழகு கொடுத்தோம். அதே போல் வீட்டில் வாகனங்களோ அல்லது பழுதுகளோ பசுக்களோ எதனா இருந்தால் சின்ன சின்ன துன்பங்கள் வரும். அதெல்லாம் கொஞ்சம் அக்கறையோடு எடுத்துங்க ஐயா. வண்டி வாகனத்தில் அக்கறை எடுத்துங்க. பசு இருந்தால் பசுக்கு மேலே அக்கறை எடுத்துங்க. இந்த மாதிரி விஷயங்களில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். பிள்ளைகள் திருமணம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை பெறும். செலவீனங்களாக இருந்தால் கூட இந்த நேரத்தில் நல்ல செலவீனங்களாக மாற்றி தரப்போகுது ஐயா. இந்த முறை நாம் எடுக்கக்கூடிய ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள் எல்லாமே உதிரி பாகங்களாகவே இருக்க போகுது. நம்மளுக்கு பயன்படாது, ஆனால் நம் குழந்தைகளுக்கு பயன்படும். செலவீனங்கள், இந்த மாதிரி செலவீனங்களை வாங்க போகிறீங்க. சுக்கிர பகவான் அங்கே 12ஆம் இடத்துக்கு வர வரைக்கும் தான் இந்த டைம். புதன் பகவான் அங்கே மார்கழி 10க்கு வரைக்கும் தான் வர டைம். அப்போது ஆடை ஆபரணங்களை வாங்கிறதுக்கான செலவினங்கள், குடும்பத்தில் வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான செலவினங்கள், இதெல்லாம் நாம் செய்ய போகிறோம். முக்கியமாக நிலவளம் சேர்க்கை, வீடு சார்ந்த விஷயங்கள், கைகூடாமல் இருந்து வந்த நிலம், அதுமாரி விஷயங்கள் எல்லாமே இனி நம்மளிடத்துல பத்திரமா மாறப்போகுது. நல்ல விஷயங்களும் வரும். புத்திசாலித்தனத்தோடு நீங்கள் செயல்படக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது இந்த மார்கழி மாதம். இடைவிடாமல் இந்த ஷேர் கீர் 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறதால ஷேர் சார்ந்த விஷயங்கள் அப்பப்போ வந்து தொந்தரவு பண்ணும். குறுக்கு வழிகளை பணம் சம்பாதிச்சிடலாமன்ற எண்ணமெல்லாம் உருவாகும். அதெல்லாம் தூக்கி போடுங்க. 8ல் கேது இருக்கிறதால வழித்தடத்தில் தேவையில்லாத விஷயமும் அடுத்தருடைய பணத்துக்கு மேலே ஆசைப்படுறது, அடுத்த ஒரு சொத்துக்கு மேலே ஆசைப்படுறதெல்லாம் தடுத்து நிறுத்துறீங்க. இந்த ராகு கேதுக்கள் சரியில்லாத இடத்துக்கு தான் கொஞ்சம் பொறுமை கடைபிடிங்க.
நிதானத்துடன் செயல்பட வேண்டிய மாதம் என்று சொன்னாலும் இந்த மார்கழி மாதம் நிதானத்துடன் செயல்படும். அதுவும் இல்லாமல் இந்த புதிய வாகனங்களை வாங்குவேன். வண்டி வாகனத்தில் புதிய லக்ஸரி வெஹிக்கிள், இந்த காரு, இது மாதிரி விஷயங்கள் வாங்கிறதுக்கான பாக்கியம் இந்த மாதத்தில் உண்டு சாமி. இந்த சொன்னேன், விரயமாக இருந்தால் கூட இது நல்ல விரயமாக மாற்றி தரும், சுப செலவுகளாக மாற்றி தரும். வெளியூர் பயணம் நம்ம சொந்த வண்டியில் போகலாங்க, வாடகை வண்டி வேணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொந்த வண்டியை வாங்கிட்டு நம்ம போகிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம்லாம் நடக்கும். பழைய வாகனங்களை விட்டு தந்துட்டு புதிய வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம். குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் போனதால் இனி ஒற்றுமையோடு செயல்பட வேண்டிய பாக்கியம். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை இல்லாமல் போனாங்க பாருங்க, அதெல்லாம் இனி ஒற்றுப்படுத்தி நன்னுண்ணியமாக வாழுகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கும். இந்த மார்கழி அதாவது அனைத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இந்த அன்னதானத்துக்கு மட்டும் கொஞ்சம் ஃபைல் பண்ணி விடுங்க. திருவண்ணாமலை, திருமலை, திருப்பதி இதை மாதிரி இடத்திற்கு சென்று அன்னதானத்தை நம்மளால் முடிஞ்ச ஒரு அன்னதானத்தை அதை செயல்படுத்தினாலே மகரம் மீட்டெடுக்கும், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.